ஓம் நம சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏற்றுக்கொள்ளும் பகுவமும் தான் மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். கவனித்து பாருங்கள். ஒரு பெரிய புலம்பலுக்கு பின், ஒரு நீண்ட கண்ணீருக்கு பின், ஒரு மீள முடியா விரக்திக்கு பின் தான் பலர் வாழ்க்கை புது பொலிவு பெறுகிறது. ஆதலால் அப்படியே உடைந்து விடாதே. மிகப்பெரிய வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லாவற்றையும் சரி செய்ய எப்போதும் ஒரு வழி இருக்கிறது. எனவே உறுதியாக இரு. சரியான தீர்வுகள் அனைத்தும் விரைவில் உனக்கு தெரிய வரும். அதுவரை பொறுமையாக இரு. அதிகமான துக்கத்தால் பலவீனம் அடையாதே. இதுவும் கடந்து போகும். அளவில்லா சந்தோஷத்தில் தலைக்கணம் கொள்ளாதே. அதுவும் கடந்து போகும். எந்த நிலையிலும் நீ நிதானமாயிரு. அதுவே உனக்கு நிரந்தரம். அதுதான் உனக்கு பெரிய பலத்தை தரும். உன்னை காயப்படுத்தியவர்களை முடிந்தால் மன்னித்துவிடு. இல்லையேல் மறந்துவிடு. வேண்டாம் என்றால் வெறுத்து ஒதுக்கிவிடு. ஒருபோதும் அவர்களை உன் மனதில் சுமந்து நிதமும் வலியை அனுபவிக்காதே. சிந்தித்து செயல்படு. இந்த நிலையும் மாறும். வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கிறதே என்று கவலைப்படாதே. சிரமங்களை பார்த்து கலங்காதே. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் உன் கடமைகளை செய்து வாருங்கள். இந்த நிலையும் மாறும். கவலை கொள்ளாதீர்கள். சிலரை நீ முக்கியம் என நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டு கொள்ளாமல் இருந்து பார். உன் மனவலிகள் குறையும். வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை. எனவே உங்களை அதிகம் மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாக தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியமாக தான் தெரியும். திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை. பொறுமையை விட மிகச் சிறந்த குணமும் இல்லை. ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனது கஷ்டம் நஷ்டம் எதுவென்றாலும் அது உனக்குத்தான் வலியும் வேதனையும். அடுத்தவர்களுக்கு அது வெறும் கதைதான் என்பதை உணர்ந்து உனக்கு நீயே ஆறுதல் கூறும் வகையில் மன தைரியத்தை வளர்த்துக்கொள். வாழ்வில் ஏமாற்றம் ஏற்படும் போது நிதானமாக யோசித்தால் நாம் எதிர்பார்ப்பே தவறு என்று புரியும். பெற்றது வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் அங்கே கற்பது வாழ்க்கை பாடம். சிந்தித்து செயல்படுங்கள். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் கொண்டாட்டமாக இருப்பது என்பதே நீங்கள் கற்க வேண்டிய முதல் பாடம். அந்த பாடத்தை வெளியில் தேடினால் கற்க முடியாது. உனக்குள்ளே தேடினால் கற்றுக்கொள்ளலாம். சிலவற்றை மறப்பது கடினம், சிலவற்றை இழப்பது கொடுமை, சிலவற்றை பிரிவது சாபம். எனினும் எதுவும் நிரந்தரமில்லாத உலகில் எல்லாவற்றையும் ஏற்பது நன்மை. ஒன்று வேண்டும் என்றாலும் ஒன்று வேண்டாம் என்றாலும் காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
பொறுமை அனைத்தையும் மாற்றும். காலம் அனைத்திற்கும் பதில் சொல்லும். மனதில் பாரம் வேண்டாம். இந்த அகிலத்தில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படிதான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை உயர்த்திக்கொள். நீங்கள் யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை நீங்களே வருத்திக் கொள்வதில் உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைத்துவிடாது. தேவையில்லாத மனக்குழப்பமும் கஷ்டமும் மட்டுமே மிஞ்சும்.